மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மக்கள் வங்கியில் கணக்குகளை வைத்திருப்பவர்களுக்கு எச்சரிக்கை. இலங்கை மீது மெல்ல மெல்ல பிடியை கடுமையாக இருக்கும் அமெரிக்கா. தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனம் குறித்து ரணில் விமர்சனம். தமிழ் மக்களுக்கான அரசியல் வழிநடத்தல் தொடர்பில் ஸ்ரீ ரங்கேஸ்வரன் கேள்வி. எல்பிட்டி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வெளியாகியுள்ள விசேட அறிவிப்பு. ரஷ்யாவின் 100 கிராமங்களை கைப்பற்றியது உக்ரைன் படை. ஆயுதப்படைகளுக்கு ரணில் விடுத்த உத்தரவு வெளியானது அதிவிசேட வர்த்தமானி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மக்கள் வங்கியின் கணக்குகளை வைத்திருப்பவர்களை குறிவைத்து சமூக ஊடகங்களில் போலி விளம்பரங்கள் மூலம் தனிப்பட்ட கணக்குகளை தகவல்களை திருடும் கும்பல் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவசர நிதி தேவைகள் தொடர்பாக மக்கள் வங்கி சென்ட்ரல் லோன் என்ற நிறுவனத்துடன் இணைந்து சலுகை வங்கியில் கடன் வாங்குவதாக கூறி தனிப்பட்ட வங்கி தகவல்களையும் முக்கிய தகவல்களையும் பல்வேறு தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் எண்களின் மூலம் பெறுவதற்கு முயற்சிகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சென்ட்ரல் லோன் என்ற நிறுவனத்திற்கும் மக்கள் வங்கிக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை எனவும் வேறு எந்த மூன்றாம் தரப்பினரூடாகவும் கடன் வழங்குவதில்லை என்றும் மக்கள் அறிவித்துள்ளது. அத்தோடு கணக்கு எண்கள், வங்கி அட்டை எண்கள், பின் எண்கள், OTP எண்கள் போன்றவற்றை அல்லது நிகழ்நிலை பரிவர்த்தனைகள் தொடர்பான தகவல்களை இப்போது மோசடி தரப்பினருடன் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்குமாறு அனைத்து வாடிக்கையாளர்களும் மக்கள் வங்கி கேட்டுக் கொண்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தீவிரமடைந்து வரும் நிலையில் அமெரிக்கா தனது பிடியை மெல்ல மெல்ல கடுமையாக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீனா அமெரிக்காவிற்கு சவாலாக மாறிய நிலையிலேயே இந்தோ பசிபிக் பிராந்தியம் அமைந்திருந்த முறையில் காணப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் அமெரிக்காவின் நடமாடும் தளமாக இலங்கை காணப்படும் நிலையில் அமெரிக்காவின் கப்பல்களும் ராஜதந்திரிகளும் தொடர்ச்சியாக இலங்கைக்கு வந்து செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தல் தொடர்பில் மாறுபட்ட கருத்து நிலவி வரும் நிலையில் பிரித்தானியாவில் இருக்கும் ராணுவ ஆய்வாளர் கலாநிதி அருஸ் பல விரிவான தகவல்களை வெளியிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனம் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விமர்சனம் தெரிவித்துள்ளார். மானவல பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இந்த விமர்சனத்தை வெளியிட்டுள்ளார். கொள்கை பிரகடனத்தின் அடிப்படையில் நாட்டின் வருமானம் 200 பில்லியனாக குறைவடையும் என அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு அரசாங்கம் இழக்கும் வருமானத்தை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்ற குறித்த தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை எனவும் அரசாங்க வருமானத்தை குறைத்து எவ்வாறு செலவுகளை மேற்கொள்வது எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். உறுதியான நிலைப்பாடும் ஒருமித்த கருத்தும் இல்லாத தலைமையால் தமிழ் மக்களுக்கு சரியான அரசியல் வழிநடத்தலை காண்பிக்க முடியுமா என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பில் ஊடகவியலாளர் கருத்து கேட்டபோதே அவர் இவ்வாறு வினவியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதி தேர்தலில் சந்திப்பவர்களாகிய கட்டமைப்பை உருவாக்குவது கூறியவர்களில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவை வெளியிட்டுள்ளனர். இது அரசியல் இலக்கற்ற சந்தர்ப்பவாத செயற்பாடு என ஏற்கனவே நாம் தெளிவுபடுத்தியிருந்தோம். அது இப்போது நடைமுறையில் அரங்கேறி வருகின்றது. இவ்வாறான செயற்பாடுகளை தமிழ் மக்கள் உன்னிப்பாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். பொது கட்டமைப்பு என கூறிக்கொண்டவர்களில் ரொலோ அமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவை வெளியிட்டுள்ளார். இது அந்த கட்டமைப்பு என சொல்லிக் கொள்வதில் தமிழ் மக்களுக்கான எவ்வித அரசியல் வழிகாட்டல்களையும் காண்பிக்காமல் ஜனாதிபதிக்கு ஆதரவை தெரிவிப்பதும் அவரை சந்திப்பதும் ஒரு புறத்திலும் மறுபுறத்திலும் தமிழரின் அடையாளம் ஒன்று பேசிக்கொள்வதும் தேர்தல் பித்தலாட்டமாகவே காண முடிகின்றது. உறுதியான நிலைப்பாடும் ஒருமித்த கருத்தும் இல்லாத தலைமையால் தமிழ் மக்களுக்கு சரியான அரசியல் வழிநடத்தலை காண்பிக்க முடியுமா என சிந்தித்தால் அது தமிழ் மக்களின் அரசியல் நிலைப்பாட்டுக்கு சங்கு ஊதுவதாகவே முடியும். இதே நேரம் எமது கட்சியை ஆதரிக்கும் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றால் மாகாண சபைக்குரிய அதிகாரங்கள் வழங்கப்படுவதுடன் குறிப்பாக காணி அதிகாரமும் வழங்கப்படும். அதே நேரம் போலீஸ் அதிகாரத்தை அமையவுள்ள நாடாளுமன்றில் விவாதித்து அதனூடாக தீர்மானிக்கப்படும் என்று கடந்த கால வரலாறுகளிலிருந்து கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது நாடு நெருக்கடியான காலத்தில் இருந்தபோதும் அதை பொறுப்பெடுத்து மீட்சி வர செய்திருக்கின்றார். இவற்றுக்கு மேலாக தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டில் அரசியல் உரிமைசார் பிரச்சினை இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொண்டு செயற்படுகின்றார். ஆனால் சஜித் பிரேமதாசவை எடுத்துக்கொண்டால் அவர் வடக்கு கிழக்கில் 1000 விகாரைகளை கட்ட வேண்டும் என்கின்றார். அதனூடாக இந்த நாடு ஒரு பௌத்த நாடு என்பதை பிரகடனப்படுத்துகின்றார். அதேபோன்று நாமல் ராஜபக்ச மாகாண சபை அதிகாரங்களை கூட கொடுக்க மறுக்கின்றார். மற்றொரு வேட்பாளரான அனுரகுமார திசநாயக்கவை எடுத்துக்கொண்டால் நிலத்தொடர்புடன் தமிழ் பேசும் மக்கள் இருந்து வந்த வடக்கு கிழக்கை பிரித்து தமிழ் மக்கள் ஒருபோதும் ஒரே சீராக தாயக நிலத்துடன் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியுள்ளார். இதே நேரம் நமது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் நிலைப்பாடு மதசார்பற்றதாகவே இருக்கின்றது. அந்த வகையில் ஒரு மதமோ அல்லது மொழியோ இன்னொரு மதத்தையோ மொழியையோ ஆள முடியாது என்பதாகவே உள்ளது. எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்கு தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுடையவர்களின் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் காலம் தொடர்பாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி குறித்த விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் 26/8/2024 முதல் 13/9/2024 தேதி நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடையுள்ளது. இந்த கால அவகாசம் எக்காரணத்திற்காகவும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கையில் வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதற்கு தேவையான 2024 வாக்காளர் பட்டியல் தகவல்களை தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்திற்கு சென்று பெற்றுக் கொள்ளலாம். மேலும் 2024ஆம் ஆண்டுக்கான எல்பிட்டிய பிரதேச சபை வாக்காளர் பட்டியல்களும் தேவையான தகவல்களை பெறுவதற்காக பின்வரும் இடங்களில் காட்சிப்படுத்தப்படும். ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தைச் சேர்ந்த 100 கிராமங்களை கைப்பற்றியுள்ளதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் அந்த பிராந்தியத்தில் கடந்த 3 வாரங்களாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கையில் 594 ரஷ்ய வீரர்களை கைது செய்துள்ளதாகவும் ராணுவம் கூறியுள்ளது. இதுகுறித்து உக்ரைன் ராணுவ தலைமை தளபதி ஒலெக்சாண்டர் சிர்க்சி செவ்வாய்க்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, குர்ஸ்க் பிராந்தியத்தின் 100 கிராமங்கள் தற்போது உக்ரைன் படையினரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளது. தற்போது அந்த பிராந்தியத்தின் 1294 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு உக்ரைன் வசம் உள்ளது. இந்த ராணுவ நடவடிக்கையின் போது 594 ரஷ்ய வீரர்கள் கைது செய்யப்பட்டனர் என்றார் அவர். குர்ஸ்க் பகுதி போரில் கைது செய்யப்பட்ட ரஷ்ய ராணுவத்தினர் குறித்த புள்ளி விவரங்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படுவது இதுவே முதன்முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுமாறு ஆயுதப்படைகளுக்கு அழைப்பு விடுக்கும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையானது தேர்தலுக்கு முன்னாடியாக இருக்கும் முக்கியமான காலகட்டத்தில் பாதுகாப்பையும் ஒழுங்கையும் உறுதிப்படுத்த ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படைகளை ஒழுங்குபடுத்துகின்ற கொழும்பு, ஹம்பகா, களுத்துறை, காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை, யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, புத்தளம் ஆகிய நிர்வாக மாவட்டங்களில் பொது ஒழுங்கை ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவை கண்காணிக்கும் உத்தரவுக்கு உட்பட்டது. அத்துடன் கண்டி, மாத்தளை, நுவரெலியா, கிளிநொச்சி, வவுனியா, குருநாகல், அனுராதபுரம், பொலனறுவை, பதுளை, மொனராகலை, ரத்தினபுரி மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களிலும் இந்த நடவடிக்கையை ஆயுதப்படையினர் மேற்கொள்வர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.